Praise the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிறப்பினுடைய வரலாற்றை நம்ம மத்தேயு எழுதின சுவிசேஷம் முதலாம் அதிகாரத்துல வாசிக்கலாம். அதுல ஏசப்பா யூதா கோத்திரத்துல பிறந்தார் என்பதை நம்ம தெளிவாய் பார்க்கிறோம். அதுல குறிப்பா எல்லாருடைய பெயர்களுமே இவர் இவனை பெற்றான், இவன் இவனை பெற்றான்னு சொல்லி ஃபுல்லா ஆண்கள் பெயராக குறிப்பிடப்பட்டிருக்கிற அந்த சூழ்நிலையில ஒரு மூணே மூன்று பெண்களுடைய பெயர் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதுல ஒண்ணு மரியாள், இயேசுவின் தாயாகிய மரியாள், அது நம்ம எல்லாருக்கும் தெரியும். மற்ற 2 பெயர் யாரு அப்படின்னு சொன்னா, அது ஒன்று மோவாபிய ஸ்திரீயான ரூத், ரெண்டாவது கானானிய ஸ்திரீயான ராகாப். இவர்கள் 2 பேருமே யூதா கோத்திரத்தை சேர்ந்தவர்கள் கிடையாது, இஸ்ரவேல் ஜனத்தை சேர்ந்தவர்கள் கிடையாது. அவர்கள் அந்நிய பெண்கள், அந்நிய ஸ்திரீகள். ஆனா இயேசு கிறிஸ்துவினுடைய வரலாற்றுல அவங்க இடம் பெறுறாங்க. ஆண்டவர் எவ்வளவு இரக்கம் அவர்களுக்கு பாராட்டி அவர்களுடைய பெயர் அந்த இயேசு கிறிஸ்துவினுடைய வரலாற்றை வரும்படியா கர்த்தர் கிருபை செய்திருக்கிறார்ல. அதற்கு காரணம் அவங்க ஆண்டவரை ஏற்றுக்கொண்டதன் நிமித்தம், ஆண்டவரை விசுவாசிச்சதன் நிமித்தமாக அவர்களுடைய பெயர் இந்த பட்டியல்ல வரும்படியா அவர்களுக்கு கிருபை செய்திருக்கிறார். அந்நிய பெண்கள் தான், ஆண்டவரை அறியாதவர்கள் தான். ஆனா ஆண்டவரை ஏற்றுக்கொண்டதன் நிமித்தமா, அவரை அறிந்து கொண்டதன் நிமித்தமா அவர்களுக்கு இந்த பாக்கியமும் ஸ்லாக்கியமும் கிடைச்சதுங்க. இந்த கிறிஸ்துமஸ் காலங்கள்ல உங்களுக்கு ஒரு வாய்ப்பு. நீங்க ஆண்டவரை விட்டு பின்வாங்கி போயிருக்கிறீங்களா? இல்ல நான் வேறு மதம், வேறு ஜாதி, வேறு குலம், வேறு கோத்திரம் அப்படின்னு நினைச்சு எப்படி ஆண்டவர் என்னெல்லாம் ஏத்துப்பாருன்னு ஒரு கேள்விக்குறியோட இருக்கீங்களா? ஆண்டவருக்கு மதமோ இனமோ ஜாதியோ குலமோ கோத்திரமோ எதுவுமே முக்கியம் கிடையாது. நாம் அவரை ஏற்றுக்கொள்கிறோமா, நாம் அவரை நம்புறோமா, அவரை விசுவாசிக்கிறோமா என்பது மட்டும்தான் அவர் விரும்புகிற காரியமா இருக்கிறார். அதனால நீங்க நினைக்கலாம், நான் பெரிய பாவம் செஞ்சு ஆண்டவருக்கு விரோதமா பல காரியங்களை செய்து ஆண்டவரை விட்டு பின்வாங்கி போயிட்டேன் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா, இந்த ஒரு சான்ஸ் உங்களுக்கு கொடுக்கப்படுகிறது. நீங்க அதெல்லாம் மறந்துட்டு ஆண்டவர்கிட்ட வாங்க. ஆண்டவர் நீங்க எந்த சூழ்நிலையில இருந்தாலும் உங்களை ஏற்றுக்கொள்ளுகிற ஒரு நல்ல தகப்பனா இருக்கிறார். அதனால ஆண்டவரை விசுவாசிங்க, ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளுங்க. அவர் உங்களை அக்செப்ட் பண்ணிக்க ரெடியா இருக்கிறார். God bless you all.